இரவு நேரம். வானத்தில் நிலவு மெதுவாக மங்க ஆரம்பித்திருந்தது. அந்த அமைதியான இரவை கிழித்து வாலியின் கண்களில் கோபம் வெடிக்கத் தொடங்கியது. அவன் நெஞ்சில் ஒரே தீக்குளம் போல் கொந்தளித்தது. அந்த சிறு பாலகன் அனுமன், அவனை நாசம் செய்யாம நாம் எப்படி அமைதியாக இருக்க முடியும்? அப்படி சிந்தித்தவனாக வாலி நேராக கேசரியின் அரண்மனைக்குள் நுழைந்து விட்டான். அவன் கோபத்தில் அந்த அரண்மனைக்கே தீ வைத்தான். தீ கனல்களில் அந்த மாளிகை ஒளிர்ந்தது. அந்த சமயத்தில் திடீரென வானத்தில் ஒளி ஒன்று விழுந்தது. அது தேவேந்திரன் தான். அவர் வாலியின் முன் நின்று கை காட்டி நிறுத்தினார். வாலி, நிறுத்து! உன்னால் அந்த பாலகனுக்கு ஒன்றும் செய்ய முடியாது. வாலி அதிர்ச்சியுடன் பார்த்தான். என்ன சொல்றீங்க? என்னால் முடியாதா? அந்த சின்னஞ்சிறு குழந்தையை நான் ஒன்றும் செய்ய முடியாதா? அதற்கு தேவேந்திரன் அமைதியாக, ஆனால் தீவிரமாக சொல்கிறார், உன் ஒவ்வொரு முயற்சியும் தோல்வியில் தான் முடிகிறது. அந்த குழந்தை சாதாரணமானது அல்ல, அவன் சிவனின் அம்சம். அதை மனதில் பதிய வைத்துக்கொள். அந்த வார்த்தைகள் வாலிக்கு நெருப்பு போல தாக்கின. நீங்கள் தேவேந்திரன், தேவர்களின் அரசன். ஆனால் பயந்து பேசுற மாதிரி நீங்கள் பேசுகிறீர்கள். நீங்கள் என் தந்தை என்றால் எனக்கு உதவி செய்யணும், தடுக்க கூடாது. வாலியின் குரலில் பெருமிதமும் கோபமும் கலந்திருந்தது. அதற்கு தேவேந்திரன் மெதுவாக சிரித்து சொல்கிறார், மாருதியை அவ்வளவு எளிதாக நாம் தாக்க முடியாது. நான் சரியான நேரத்திற்காக தான் காத்து கொண்டிருக்கிறேன். அந்த நேரம் வரும்போது அனைத்தும் தெரியும். அது கேட்ட வாலி சீற்றத்தோடு, வாய்ப்புக்காக காத்திருக்கிறேன் என்கிறீர்களா? வாய்ப்புகள் காத்திருக்க வேண்டியவை அல்ல, நாமே உருவாக்க வேண்டியவை. தேவேந்திரன் முகத்தில் சிறு சிரிப்பு. அது சரி, ஆனால் நினைவில் வைத்துக்கொள், அரசன் என்றால் பொறுமையும் ஆளுமையும் காட்ட வேண்டும். அதற்கான நேரம் இன்னும் வரவில்லை என்று சொல்லி வானத்தில் மறைந்து விடுகிறார். இதனால் கேசரி மாளிகையில் நுழைந்து தீயால் சிதைந்த இடங்களை பார்த்து அதிர்கிறார். அதே நேரத்தில் அங்கிருந்து கோபத்துடன் செல்லும் வாலியை கேசரி பார்த்து விடுகிறார். அவரும் மன்னர் ரிஷபராஜும் இதை பற்றி உரையாடல் நிகழ்த்துகிறார்கள். அப்பொழுது ரிஷபராஜ் கூறுகிறார், என்னுடைய கவலை எல்லாம் நமது சின்னஞ்சிறு மாருதியை யார் இவ்வாறு தாக்க முயற்சித்தார்கள் என்பதுதான் என்று வேதனை கொள்கிறார். இதை மறைந்திருந்து வாலியின் அடியாள் கேட்டுக்கொண்டு வாலியிடம் சென்று கூறிவிடுகிறான். அதை கேட்டதும் வாலியின் கோபம் மீண்டும் எரிய தொடங்கி. நந்தவனத்தில் அஞ்சனை தன் மனதில் கவலையுடன் அமர்ந்திருக்கிறார். அவளது மனதில் ஒரு வலி, என் மாருதி யாரோடாவது விளையாடணும் என்று ஆசைப்படுகிறான். ஆனா அந்த அரண்மனையில் அவனுக்கு விளையாட யாரும் இல்லை. அந்த சமயத்தில் மாருதி அங்கு வந்து, அம்மா, நீங்கள் என்னிடம் மறைத்து வைத்திருந்த விஷயம் இன்று எனக்கு தெரிந்துவிட்டது என்று கூறுகிறான். அதை கேட்ட அஞ்சனை அதிர்ச்சியில் நிற்கிறாள். இத்துடன் இந்த எபிசோட் முடிவடைகிறது. அடுத்த பகுதி இன்னும் அதிர்ச்சிகரமாயிருக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வீர அனுமன், உங்கள் கதை, உங்கள் உணர்வு.